Hello friends, welcome to my channel. வெங்காய பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சு அதில் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் தேவையான அளவு காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. மாவு கலவை மசாலா தூளெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்ற ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கடையில் வாழைக்காய் பஜ்ஜி வாங்குவோம் பாருங்கள், அந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு பாருங்க. இது கரெக்டான ஸ்டேஜ். இந்த மாதிரி இருக்கணும் மாவு வந்து. அப்போ தான் வெங்காய பஜ்ஜி வந்து சூப்பராக வரும். இப்போ நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். மாவு கூட வெங்காயம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இது கரெக்டான ஸ்டேஜு. ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் நல்லா காஞ்சி வந்துருச்சு. கொஞ்சமாக வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொரித்து எடுப்போம். நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. அப்போ தான் கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு நம்மளுக்கு கிடைக்கும். பசங்க ஸ்கூல் விட்டு வரையில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் டைம் செஞ்சு கொடுங்க. மழை பெய்யும்போது செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக யம்மியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சைடு வெந்து வரும், மறு சைடு திருப்பி விடுங்க. அப்போ தான் ரெண்டு சைடு ஈவனாக வெந்து வரும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி விடுங்க. இப்படி அடிக்கொருக்க செஞ்சுட்டே வந்தால் தான் எல்லா சைடும் ஈவனாக வந்து மாவு வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிருவோம். மீதி இருக்க வெங்காயத்தை இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கிருவோம். மொத்தமாக பொரிச்சு எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெங்காய பஜ்ஜி வந்து செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பல வீடியோக்கள் போடுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.